எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு தான் நினைக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் சார்.
காத்தவராயா, எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்கள் சார்.
முட்டை சைவமா அசைவமா?
முட்டை செய்வோம். முட்டை வந்து ஒரே இடத்துல இருந்ததுன்னா அசையாது, உருட்டினா அசையும்.
அதை கேட்கல.
ம்
முட்டை சாப்பிட்டா அது வெஜ்ஜா நான் வெஜ்ஜான்னு கேட்டேன்.
ம்.
என்ன பேச்சு
எனக்கு வந்து தெரில சரியா. முட்டை வந்து அமெரிக்கன் ஹெல்த் அசோசியேஷனில் வந்து
இது? தெரியாம தான் டெய்லி முட்டை சாப்பிட்டுன்னு இருக்கியா?
டெய்லியுமா? ஆமாம் ஆமாம், டெய்லி வந்து ஒன்று ஒன்று சாப்பிட்டா வந்து நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் ஒன்று
எப்படி சாப்பிட்டுன்னு இருக்க முட்டை?
ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு காட்டுவேன்.
நான் ஒரு முளை கயிறு தருவேன்.
திடீர்னு இப்படி சொல்லிட்டேன்னா எப்படி சொல்கிறது?
அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில்.
சரி, அதை விடுங்க.
சரி வியூவர்ஸ், நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா
அவங்களுக்கு எப்போயே தெரிஞ்சிருக்கும், நீ அசைவமா இல்லை நாங்களும் அசைவம் தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேவா?
எக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் ரெண்டு பேர்த்த ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க முட்டைக்குள்ளே போகலாம். முட்டைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் காத்தவராயா,
நீங்கள் கேட்கணும், நான் சொல்லணும்னு இருக்குது.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு நான் இன்னும் ஆன்சர் பண்ணல. நீங்கள் என்ன கேட்டீங்க?
முட்டையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
முட்டையை பற்றி சொல்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இந்த சில பேர் இருக்கிறாங்க, முட்டை வந்து அசைவமா இல்லை சைவமா அப்படின்ட்டு.
அதை நான் லாஸ்ட்டாக சொல்லிக்கிறேன்.
அதை நான் சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை.
ஆ
அமெரிக்கா ஹெல்த் அசோசியேஷனில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆராய்ச்சியில் முட்டை வந்து சைவம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
உடனே ஹாப்பி ஆகிட்டு போயிட்டு இந்த மாலை போட்டவங்களாம் போயிட்டு கம்பல் பண்ணி சாப்பிட சொல்லக்கூடாது. அது அவங்க சொன்னாங்க, நம்ம ஆனால் நம்புறதில்லை. ஓகேவா? இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, அவங்கள இப்போ நம்மள மாதிரி ஆட்களை, இப்போ உங்களை மாதிரி ஆட்களை வந்து அனுப்பி விட்றதுல இந்த தாய்மார்கள் வந்து பாடாக படுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா காலையிலே சில பேர் சாப்பிடாம போயிடுவாங்க, சில பேர் சாப்பிட்டு போவாங்க, சில பேர் அரைகுறையாக சாப்பிட்டு போவாங்க.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விளம்பரத்தில் ஹார்லிக்ஸ் சாப்பிடுங்க, பூஸ்ட் சாப்பிடுங்க, காம்ப்ளான் சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்
அதெல்லாம் கட்டுக்கதை. நம்ம காலையிலே என்ன எடுத்துக்கணும்னா, காலையிலே ஒரு egg சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்ட்டு சொன்னாங்க டாக்டர்லாம்.
ம்
டாக்டர் சொல்கிறாங்க, நான் சொல்லலை.
சரி, அதோட
இதனால் காலையிலே ஒரு முட்டையை சாப்பிட்டு போயிடலாமா அப்படின்லாம் நீங்கள் உடனே கேள்வி கேட்பீங்கன்னு தெரியும் எனக்கு. உடனே ஒரு முட்டையை சாப்பிட்டு வேவிச்சு சாப்பிட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் முட்டை அது வந்து வேவிக்கிறது, அது சமைக்கிறது வந்து ரொம்ப சிம்பிள் தான். அதனால் சொல்கிறேன், காலையிலே ஒரு முட்டை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க.
சரி, அதோட நன்மைகள் சொல்லுங்கள்.
நன்மைகளா?
ம்
நன்மைகள் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் டி இருக்கிறதா சொன்னாங்க மஞ்சள் கருவில். அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பல்லுக்கும் கால்சியம் பவர் அதிகமாகுது அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அதேமாரி கால்சியம் பவர் அதிகமானால் என்ன ஆகும்னு உங்களுக்கும் தெரியும். அதனால் ஓரளவு கொஞ்சம் கம்மி எடுத்துக்கொள்ளுங்க.
கம்மியாக எடுத்துக்கணும். அப்போ டெய்லி ஒரு முட்டை.
டெய்லியும் ஒரு முட்டை, அதாவது முட்டை சாப்பிட்டீங்கன்னா இன்னொரு பயன் என்னன்ட்டா மசில் க்ரோத் ஆகும் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ம்
அது ஆனால் உண்மை தான், மசில் க்ரோத் ஆகும். ஆனால் அதில் வந்து எந்த கெட்ட கொழுப்பும் இருக்காது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் கெட்ட கொழுப்பு எதுவுமே இருக்காது. அதனால தான்.
ஜிம்முக்கு போகிறவங்களாம் டெய்லியும் முட்டை சாப்பிட்றாங்க.
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா ஒயிட் அந்த வெள்ளைக்கருவுன்னு சொல்லுவாங்க, அதை மட்டும் சாப்பிட சொல்லுவாங்க.
வெள்ளைக்கருவு மட்டும் சாப்பிட்றாங்க.
அதை மட்டும் சாப்பிடுவாங்க.
சரி.
அந்த மஞ்சள் கருவை வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க.
ம்
ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆறு வெள்ளைக்கரு அதை சாப்பிட்டு, 6 வெள்ளைக்கரு சாப்பிட்டுட்டு 2 மஞ்சள் கருவை சேர்த்து சாப்பிட சொல்கிறாங்க டாக்டர்ஸ்.
ம் ம்
அது இன்னும் நல்லது அப்படின்னு சொன்னாங்க.
ம் சரி.
சொல்லுங்கள்.
முட்டை சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வரும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை. வந்து நம்ம சாப்பிட்றத பொறுத்து தான். முட்டையை அவிச்சு சாப்பிட்டா அது, அதை வந்து வேக வச்சு சாப்பிட்டா அது நல்லது.
இப்போ நல்லா வேக வச்சு சாப்பிட்டா நல்லது.
இப்போ வந்து நம்ம கடைக்கு போவோம், ஆஃப் ஆயிலு, அது ஆயில்,
ஆஃப் ஆயிலு கலக்கி கலக்கி ஒன் சைடு ஆம்லேட்டு.
அதெல்லாம் நிறையா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் ஊற்றி செய்வாங்க. ஆயில் அந்த கொலஸ்ட்ரால் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து அந்த கொலஸ்ட்ரால் தான் போய்ட்டு
ஏற்கனவே மஞ்சள் கலரு கொழுப்பு, ஆயிலோடு சேர்ந்தா இன்னும் கொழுப்பு.
அது ஆனால் கொழுப்புன்னு சொல்கிறாங்களே தவிர அது வந்து கெட்ட கொழுப்பு இல்லை, அது வந்து நல்ல கொழுப்பு தான் சொல்கிறாங்க டாக்டர்ஸ்லாம்.
ம் ம்
அதனால தான் அந்த ஆயில் அது வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி அதை சாப்பிட்றதுனால அந்த கொலஸ்ட்ரால் மூலயமா ஹார்ட் அட்டாக் வர்றது, உடம்பு வந்து ரொம்ப வெயிட் போடுவாங்க.
ஹார்ட் அட்டாக் வரும். வீக். ஆ ஓகே.
அதெல்லாம் அதனால தான் நடக்குது.
அப்போ முட்டையை நல்லா வேக வச்சு சாப்பிட்டா இது ஹார்ட் அட்டாக் வராது.
ஹார்ட் அட்டாக் வராது. ஏங்க வந்து முட்டையை சாப்பிட்டா ஃபஸ்ட்டு ஹார்ட் அட்டாக்கே வராதுன்னு சொல்கிறாங்க.
சரி, ஓகே.
ஓகேவா?
முட்டையை எதோட சேர்த்து சாப்பிட்லாம்?
முட்டையை எதோட சேர்த்து சாப்பிடலாம்?
ம்
எனக்கு தெரிஞ்சு இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா ப்ரெட்டு, இந்த கோதுமை ப்ரெட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா காய்கறி, வேறு என்ன சீஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மீட்டு, இதோடலாம் சேர்த்து சாப்பிட்டா இன்னும் ஹெல்த்து.
ம் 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 ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டாக்டர் சொல்கிறாங்க, நம்ம சராசரியாக ஒரு மனுஷனுக்கு 300 மில்லிகிராம் புரதச்சத்து தேவைன்னு சொல்கிறாங்க.
ம்
அதில் வந்து 62% வந்து ஒரு முட்டையே கவர் பண்ணுது.
ம் பா
உங்களுக்கு தெரியுமா? 300 மில்லிகிராம்.
300 மில்லிகிராம்.
அது பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து ஒரு சராசரியான மனுஷனுக்கு தேவைன்னு சொல்கிறாங்க.
ம்
அதில் 62% பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை கவர் பண்ண சொல்கிறாங்க.
ஒரு முட்டையில் இருக்குது.
அதனால் ஆமாம், அதனால் காலையிலே என்ன செய்கிறீங்க தாய்மார்கள், அவங்களுக்கான வேண்டுகோள் தான். காலையிலே பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை வேவிச்சு தர்றதோ, இல்லை ஆயில் இல்லாமல் அது பேர் என்ன, ஆம்லேட்டு அது வந்து
சின்ன வெங்காயத்தை வச்சு பொடிசாக கட் பண்ணி அப்படியே அடித்து அப்படிக்கா போட்டு இப்படி ஒரு 10 கரண்டி நெய்யை ஊற்றி இப்படி ஒரு திருப்பி ஒரு 10.
நெய்யெல்லாம் அதில் ஆட் பண்ணவே கூடாதுங்க. அதனால தாங்க வந்து இதயத்தில் வந்து அந்த ஹார்ட் ப்ராப்ளம்லாம் வருதுன்னு அதனால தான் சொல்கிறாங்க.
ஐயோ.
நீங்கள் இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டா பின்ன ஹார்ட்
ஓ
தம்பி
ப்ராப்ளம் வராமல்.
சரி, ஓகே வேஸ், சாரி.
போங்க தம்பி.
நெய்யெலாம் ஊற்றாதீங்க.
ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
ம்.
நல்லா முட்டையை வேக வச்சு சாப்பிடுங்க, அது போதும்.
வேக வச்சு சாப்பிடுங்க.
பாயில் பண்ணி சாப்பிடுங்க.
பாய். ரெண்டும் ஒன்று தான். இன்னொன்று.
அப்புறம் இதே புற்றுநோயெல்லாம் வராதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
மார்பு புற்றுநோய்.
ஆமாம், இளம் வயசில் வந்து பெண்கள் இப்போ வந்து கேர்ள்ஸ் லேடிஸுங்கெலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு 30 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் வருது.
சின்ன வயசுலேயே முட்டை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால்
அதனால் இளம் வயசுலேயே வந்து சாப்பிட சொல்கிறாங்க. முட்டைலாம் சாப்பிட்டா அது
18% புற்றுநோய் வராமல் தடுக்கலாம்.
குருவி வேறு லெவலுங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப
சரிங்களா?
ம்.
ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
அப்புறம் நம்ம இளமையாக வச்சுக்கோங்க சொன்னேனே, அந்த இதுவும் இதுலேயும் இருக்குது, முட்டையிலையும் இருக்குது.
அது எல்லாத்துலேயும் ஆமாம், இதுலேயும் முட்டையிலையும் இருக்குது. சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ம் ஆமாம், முட்டையிலையும் இருக்குது. முட்டை சாப்பிட்டா இளமையாக இருப்பாங்க, நம்ம தோல் சுருங்காமல் நல்லாயிருக்கும்.
ம்.
இளமையாக வச்சுக்க முட்டை சாப்பிட்டா.
நெக்ஸ்ட்
தீமைகள் சொல்லுங்கள்.
தீமைகளா?
ம்
அதுக்குள்ளேயேவா? தீமைகள் பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் வந்து முட்டைகள் வந்து சாப்பிடக்கூடாது.
ம்
பார்த்தீங்கன்னா அதில் அது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து அவங்க முட்டை வந்து சாப்பிடக்கூடாது. அவங்க டயட் மெயின்டைன் பண்ணுறதுனால முட்டையை சாப்பிடக்கூடாது. அதனால இதய நோய் வந்து அவங்களுக்கு வரும். ஏன்னா சுகர் பேஷண்ட்டே கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இதய நோய் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க இப்போ முட்டை பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள மாதிரி ஆளுங்கலாம் வந்து பச்சையாக குடிப்பாங்க.
ஆமாம், டெய்லியும் ஜிம்முக்கு போகிறவங்களாம் டெய்லியும் ஒன்று ஒன்று உடச்சி குடிப்பாங்க பச்சையாகவே.
ஆமாம், பார்த்துருக்கீங்களா? டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு வச்சிங்களேன், அது மாதிரி குடிக்கக்கூடாது, அதில் வந்து சால்மோனெல்லாங்கிற அப்படி ஒரு பேக்டீரியா இருக்குது, அந்த பேக்டீரியாவால் கெடுதல் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் பாக்டீரியா. ஆ ம்
அதனால என்ன சொல்கிறாங்கன்னா நல்லா சமைச்சு சாப்பிட்ணும், நல்லா பாயில்டு பண்ணி இல்லைன்னா.
நல்லா வேக வச்சு ஃபஸ்ட்டு நல்லா பாயில் பண்ணி சாப்பிட்ணும் முட்டை.
ஆமாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆயில் அதில் வந்து ஆட் பண்ணாமல் நல்லா கொஞ்சம் அதேமாரி நீங்கள் சொல்கிற மாதிரி சின்ன வெங்காயத்தெல்லாம் பொடி பொடி பொடியாக நசுக்கி அரிஞ்சு அது மாதிரி.
ம் ம்
ஆனால் ஆயில் வந்து சேர்த்துக்காம யூஸ் பண்ணால் இன்னும் நல்லது.
ம் முட்டை நல்லது. இதனால் முட்டை லிமிட்டாக எடுத்துங்க, டெய்லி ஒன்று எடுத்துங்க, சரிங்களா?
ஆமாம், கடும் உழைப்பாளிகள் டெய்லியும் 6 முட்டை எடுத்துக்கலாம்னு சொல்லிருக்குறாங்க.
ஆனால் ஆனால் ஏன்னா ஒர்க் அவுட் போடுறாங்களே, அதனால எல்லாம் அப்படியே மசில்லாம் ஃபார்ம் ஆகி அடையெல்லாம் கொழுப்புலாம் கரைஞ்சி போய் நல்லாயிருக்கும்.
அதாவது ஆமாம், கொழுப்புலாம் கரைஞ்சி கெட்ட கொழுப்பு போயிட்டு.
சரி, முட்டை சைவமா அசைவமான்னு சொன்னனே, அது கேட்கவே இல்லை.
அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேனே. இவ்வளோ நாள் பார்த்தீங்களா, இம்மா நாள் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
அது எதனால சைவம்னு சொன்னாங்க தெரியுமா?
டாப்பிக்கை மறந்துட்டு இவர் என்னென்ன பேசுகிறேன். எதனால் செய்வோம்?
தெரியலல்ல.
ஆ தெரியலையே.
முட்டையில் நம்ம மூணாக பிரிப்போம். ஒன்று ஓடு, ஒன்று மஞ்சக்கருவு, இன்னொன்று வெள்ளைக்கருவு.
மூணு. ம். ம்.
வெள்ளைக்கருவு ஃபுல்லாக ப்ரோட்டீன், மஞ்சக்கருவு கொழுப்பும் ப்ரோட்டீன் கலந்துருக்கு.
ம். ம்.
இப்போ ஒரு கோழி முட்டை போடுதுன்னா அது இல்லைங்க, அது லிஸ்ட்டில் கிடையாது.
ஓடு ஓடு. ம். அது லிஸ்ட்டில் கிடையாது. 3 சொன்னீங்களே ஆனால்.
இல்லை, அது முட்டை மூணாக பிரிப்போம்ல, அதான் சொல்ல வரேன்.
ம். ஓகே. ஆ.
என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே விட்டேன்?
வெள்ளைக்கரு மஞ்சக்கரு.
ஒரு கோழி முட்டை போடுதுன்னா 1.5 நாள் கழிச்சோ இல்லை 2 நாள் கழிச்சோ முட்டை வந்து சேவல்
ம். ரொம்ப டைம் ஆகுது, ரொம்ப டைம் ஆகுது, வீடியோ முடிக்கணும்.
சேர்ந்தாதான் முட்டை போடும்னு அவசியம் இல்லை.
ம்.
கோழி சேராமலேயும் முட்டை போடும்.
ஆமாம்.
அதனால் அதை வெஜ்ஜின்னு சொல்கிறாங்க. புரியுதா?
ஓ, அதனாலே சொல்கிறாங்க.
இப்போ பிராய்லர் கோழிலாம் முட்டை போடுதில்ல நிறையா, அதனால் சேவல் கூட சேர்ந்தா முட்டை போடுது,
வேறு லெவல். அதனால தான் வந்து சைவம்னு சொல்கிறாங்க.
அதனால சைவம்னு சொல்கிறாங்க. இதை நாங்கள் சொல்ல, சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க.
America health association scientist.
சரிங்களா Viewers?
Okay.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
டெய்லி ஒரு முட்டை சாப்பிடுங்க,
மறந்துடாமல் டெய்லி ஒரு முட்டை சாப்பிடுங்க. நம்ம உடம்ப அதனால் பார்த்து லிமிட்டாக சாப்பிடுங்க.
நம்ம தான் பார்த்துக்கணும்.
Okay, thanks to all.